இது ஒரு நல்ல நிகழ்ச்சியில மேடம் வந்து வள்ளி மேடமும் கவிதாவும் மேடமும் இவங்கெல்லாம் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்துட்டு தொடர்ந்து ஆஃபீஸில் வந்துட்டு, சார் நீங்கள் வந்து வந்து வந்தால் போதும், ஓல்டு ஸ்டூடெண்ட் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. என்னடா இங்கே இருக்கிற ஓல்டு, நம்ம குழந்தைங்க இங்கே இருக்கிறதே வந்து அஞ்சாவது வரைக்கும் தானே இருக்கிறாங்க, இவங்க என்னடா ஓல்டு ஸ்டூடெண்ட் எல்லாம் வச்சு ப்ரைஸ்ன்றாங்களே, என்னன்னு எனக்கு புரியல. எங்கள் ஆஃபீஸில் இருக்க பாக்கியாளர் கூட என்ன வேலை சொன்னாங்களா, அண்ணா தெரியலண்ணா, ஏதோ ஓல்டு ஸ்டூடெண்ட் இதே தான் சொல்கிறாங்க, என்னடா இது. சரி கலந்துப்போம். ஏன்னா கோட்டுப்புறம் இங்கே நிகழ்ச்சினா நான் எதுக்குமே விட மாட்டோம். அது ஒரு எஜுகேஷன் சென்டர் சொன்னாங்க, சுடர்னு ஒரு என்ஜிஓ பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக நான் அதை கலந்துக்கிறதுக்கு, ஏன்னா என்னுடைய மக்கள், என்னுடைய வார்டு மக்கள் இதில் பயன்படுறாங்கன்னா அது எல்லாத்துலேயும் நான் கலந்துக்கிறதுக்கு நான் தயாராக இருப்பேன். ஏன்னா என்னுடைய கல்வியில, அதுவும் கல்விக்காக உதவி செய்கிற எந்த யா யாருனாலுக்கும் நான் யாருக்கிட்டையும் கேட்கறதுக்கும் உதவி கேட்கறதுக்கும் நானும் ஐ மீன் அசிங்கமே பட மாட்டேன். ஏன்னா கல்விக்கு என்ன மாதிரி உதவிக்கு எங்கனாலும் போய் கேட்டு நான் செஞ்சு கொடுப்பேன். அது என்னுடைய கோட்டுப்புற மக்கள், சித்ராநகர் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா அதை முதல் ஆளா நான் இருப்பேன்றதை உங்க எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துறேன். இந்த இடத்துல நான் பார்த்ததுல ஒரு விஷயம், நல்ல விஷயம் என்னன்னா, பார்த்த அந்த ஒரு மோனிகா ஸ்ரீ, அஜித், இந்த தம்பி சி ஹரிஷ், இந்த குழந்தை கூட பிகாம் இதுல எம்ஜிஆர் எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் படிக்கிறேன்னு சொன்னாங்க. ஏஎன்எஃப் பிகாம் ஏஎன்எஃப். அதாவது இதெல்லாம் இந்த சுடர் ஒரு N G O centre, N G O education centre வந்து இவ்வளவு சிறப்பாக செஞ்சிருக்காங்கன்னா உண்மையிலேயே மனதார பாராட்டும். அது வந்து மஞ்சு வந்து மஞ்சு அம்மா இந்த அம்மா வந்துட்டு சாதாரண ஒரு டியூட்டரா போய் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது ஆண்டுகளா ஒன்பது ஆண்டுகளா தொடர்ந்து நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு வந்து சிறப்பாக சொல்லித் தராங்க. இதனால பாத்தீங்கன்னா உங்க பேரண்ட் அவங்க அவங்க அம்மா அந்த சொன்னா பார்த்தீங்களா, குழந்தை அவங்க பையன் வந்து நல்லா இப்ப வாசிக்கிறான்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதுதான் நம்முடைய உங்களுடைய சக்சஸ்க்கு இதமா, இதான் உங்களுடைய சக்சஸ். ஓகே, அதாவது உங்களுடைய சுடர் எஜுகேஷன் சென்டருடைய நோக்கம் இது வந்து கம்யூனிட்டிக்கு ஹெல்ப் பண்ணுன்றது தான். அது இது மாதிரி மக்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது ஒரு நல்ல விஷயத்தை நீங்க எடுத்திருக்கீங்கன்னா அதுக்கு தான் நான் சொன்னேன். உங்களுடைய சிஇஓவை நான் மனதார என்னுடைய வார்டு மக்கள் சார்பா உங்களுக்கு ஒரு பாராட்டும் வாழ்த்துவா தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு நல்ல விஷயத்த ஒரு விளம்பரம் இல்லாத சைலண்டா தங்களால் முடிஞ்சு செய்யறாங்க பாத்தீங்களா, இதுதான் எப்பவுமே நிலைச்சிருக்கும். அதுவும் கல்விக்கான செய்யற உதவி எப்பவுமே அழிவில்லா செல்வம் தான். அதனால இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொருத்தரும் இப்ப நீங்க வரீங்க, அடுத்த ஜென்ரேஷன் நீங்க வரீங்க, நீங்களும் இதே மாதிரிதான் வரணும், புரியுதுங்களா? உங்களுடைய உங்களுக்கு எல்லாம் இப்ப யார் ரோல் மாடல் சொன்ன பாத்தியா, தம்பி அஜித் கிரிக்கெட் பிளேயர், இங்க இருக்கிறவங்க ஒரு ஒருத்தர் வருவாங்க. அடுத்தது ஒரு ஜட்ஜு, நான் சாதாரணமா சொன்ன குழந்தைய லாயர் பண்ண சார், நான் எனக்கு வந்து நான் ஜட்ஜா ஆகணும்னு ஆசைப்படுறேன், லாயரா சொல்றீங்க. அதாவது தன்னோட ஆசையை எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்க பாரு. அதான் சொல்லுவாரு அப்துல் கலாமும் சொல்லுவாரு, உன் கனவு காணுங்க. என்ன கனவு காணணும்? நீ ஒரு பெரிய ஆளா வரணும், புரியுதுங்களா? கனவு காணணும் தூங்குறதுக்கு இல்ல, ஜெயிக்கிறதுக்கு கனவு காணணும், புரியுதுங்களா? அதுக்கெல்லாம் உதாரணமா நம்ம மோனிகா ஸ்ரீ சொல்லலாம், நம்ம இங்க இருக்கிற குழந்தைங்களை சொல்லலாம். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன், உங்களை சொன்ன மாதிரி தான் ஃப்ரீ டைம்ல வர இருக்கும்போது நீங்களும் இந்த சென்டருக்கு வந்துட்டு போங்க. இவங்களை கேட்டுங்க. இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு நீங்க இன்ட்ராக்ட் பண்ணுங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்க, உங்களுடைய இந்த சென்டரை பத்தி சொல்லுங்க, சொசைட்டி பத்தி சொல்லுங்க, நீங்க என்னெல்லாம் பண்றோம். இப்ப இருக்கிற எஸ்பெஷலி மோனிகா ஸ்ரீ இங்க இருக்கிற குழந்தைகள்லாம் அந்த எதை பத்தி சொல்றேன்னா அந்த பாலியல் வன்கொடுமை, இதெல்லாம் சைல்டு அபியூஸ் தான் நடக்கிறது, இதெல்லாம் நீங்க சொல்லணும். இதெல்லாம் இங்க இருக்கிற குழந்தைங்களுக்கு புரியுதுங்களா? நீங்களே என்ன ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, ஃபேஸ் பண்ண எப்படி குழந்தைங்க ப்ரிகாஷனா இருக்கணும். ஓகே, இதெல்லாம் இதெல்லாம் வந்து apart from studies, apart from இது ப- வெறும் புக்கை பத்தி சொல்லி கொடுக்குறது மட்டும் இல்லை, சொசைட்டி பத்தி தெரிஞ்சுக்கணும். குழந்தைங்க யார்கிட்ட எப்படி பழகணும், யார்கிட்ட என்ன பேசணும், பெரியவங்களை எப்படி மதிக்கணும், இது எல்லாமே நீங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அது இந்த இடத்துல கோட்டுப்புற மக்களான்றது நம்ம ம- வெளியே இருக்கிற மக்களுக்கு தெரியணும். எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறாங்க, எவ்வளவு அன்பா இருக்கிறாங்க, இதை தான் நம்ம பார்க்கணும். இந்த கோட்டுப்புற மக்களுக்கு ஒரு பேர் ஒண்ணு இருக்கு தெரியுங்களா, தப்பான ஒரு பேரு எல்லாம் ஒரு அதை உடைச்சி எறியணும். அதுதான் என்னோட ஆசையே. நிறைவேற்றலாமாமா? செய்யலாமாமா? சொல்லுங்களா சொல்லுங்களா? எதனால செய்ய முடியும்? கல்வியால ஒண்ணுதான் செய்ய முடியும். பண்ணலாமா? சுடர் கூட சேர்ந்து சக்சஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் மீண்டும் ஒரு முறை மஞ்சுக்கும், மஞ்சு மேடமுக்கும், வள்ளி, கவிதா மற்றும் உங்க உங்க பேர் என்னம்மா? தீபிகா, அவங்க தான் சூப்பர்வைசரா, மற்றும் உங்களோட ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கும் பேரண்ட்டுக்கும் வருகை தந்திருக்க தாய்மார்களுக்கும் என்னுடைய கூட இருக்க என்னோட வட்டச்செயலர் மூர்த்தி அண்ணனுக்கும் குருக்கும் அனைவருக்கும் நன்றி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.